போச்சம்பள்ளி பகுதிகளில் மின்சார கம்பத்தில் செடி கொடிகள் மின்சார உயர்களை ஆக்கிரமிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார கிராமத்தில் மின் இணைப்பு கம்பிகளில் செடி கொடிகளால் படர்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். போச்சம்பள்ளி, எர்ரம்பட்டி, புலியூர் ஆகிய பகுதிகளில் தார் சாலை ஓரங்களில் அமைக்கப்பட்டு இருக்கும் மின் இணைப்பு கம்பத்தில் உள்ள ஒயர் மூலம் கீழே படர்ந்து காணப்படும் செடி கொடிகள் ஸ்டே கம்பி மூலம் மின் இணைப்பில் இணைந்து காணப்படுகிறது. இதனால் மழை காலங்களில் பொதுமக்கள் நடந்து செல்லும் பொழுது மின் கம்பியில் இருந்து செடிகள் மூலம் மின்சாரம் தாக்கி விடுமோ என்ற அச்சத்தில் மின் கம்பத்தை கடந்து செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் ஒயர்மேன் இடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் கூறப்படுகின்றது. இதனால் மின்சாரத்துறை அதிகாரிகள் மின் பராமரிப்பு என்று மாதத்தின் ஒரு நாள் மின் இணைப்பை துண்டிக்கப்படுகிறது. ஆனால் கிராமப்புறங்களில் ஆங்காங்கே மின் கம்பிகளில் செடி கொடிகள் படர்ந்து காணப்படுகிறது என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் மின்சாரத்துறை அதிகாரிகள் விரைந்து செடிகளை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கூறி வருகின்றனர்.